ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதமதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தினாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்பகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குருகுலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்க மாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினற் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூத்திரந்தேத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் ஐம்பத்தி ஒன்றாவதாக திவ்ய தேசம் ஸ்ரீவரமரங்கை. இதற்கு வானமாமலை, நாங்குநேரி என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. நாங்குநேரி என்று இப்போதைக்கு அழைக்கப்படுகிறது நம்முடைய மக்களால். பெரும்பால் சுயம்புமூர்த்தி, பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக உள்ள திவ்ய தேசங்களிலே எட்டு தலங்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. பெருமாளுடைய திருநாமம் தெய்வநாயகன் தோத்தாத்திரி. வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் ஸ்ரீவரமங்கை, விமானம் நந்தவர்தன விமானம், தீர்த்தம் இந்திர புஷ்கரணி. இந்திரனுக்கும் பிரம்மாவுக்கும் ரோமச ரிஷிக்கும் பிருகும பிருகு ரிஷிக்கும் பிரத்யட்சமான பெருமாள். நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருநெல்வேலி நாகர்கோவில் மார்க்கத்திலே திருநெல்வேலியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நாங்குநேரி என்று அழைக்கப்படுகிறது. வானமாமலை ஜீயர் இந்த மடத்தினுடைய தலைமை பீடத்தில் அமர்ந்திருக்க வானமாமலை மடம் இங்கு உள்ளது. இங்கு இந்த திருத்தலத்துக்கு வானமாமலை, நாங்குநேரி, தோத்தகிரி, திருவரமல்லை நகர் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பிரம்ம புராண பிரம்மாண்ட புராணம், நரசிம்ம புராணம், ஸ்கந்த புராணம் ஆகியவற்றில் இந்த திருத்தலத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. ரோமச முனிவர் தவம் செய்து திருமாலை கண்டதால் ரோமசபுரம் என்றும் இதற்கு பெயர் உண்டு. சீவரமங்கையாக திருமகள் இங்கு வளர்ந்து திருமாலை அடைந்ததால் ஸ்ரீவரமங்கை என்றும் அழைக்கப்படுகிறது. ஆதிசேஷன் தவமிருந்து திருவா திருமாலை திருமாலுக்கு அணையாக இருந்ததால் இது ஆதிசேஷபுரம் என்றும் நாகனைசேரி என்றும் அழைக்கப்படுகிறது. இது வனம் நிறைந்த இடம். சுற்றி வனமாக காட்டுப்பகுதி போல இருக்கும். மரங்கள் நிறைந்த வனமாக உள்ளதால் மலையும் வனமும் சுரந்து சூழ்ந்து இருப்பதால் வானமாமலை என்று இதற்கு பெயர். இங்குள்ள திருக்குளத்தை நான்கு ஏரிகளாக வெட்டி அதை திருக்குளத்தை நான்கு ஏரிகளாக வெட்டி பராமரிப்பதால் நான்கு நேரி என்று பெயரும் வந்தது. இங்கு ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம். பெருமாளுக்கு தினந்தோறும் தைல காப்பு இட்டு அந்த தைலத்தினுடைய எண்ணெயை அங்கே பக்கத்தில் இருக்கிற ஞாழி கிணறில் சேர்ப்பார்கள். அந்த ஞாழி கிணறிலிருந்து அந்த எண்ணெயை எடுத்து சென்று நாம் உபயோகித்தால் நோய்கள் தீரும் என்பது நம் நம்பிக்கை. ஆகவே தினத்தோறும் தைலக்கோப்பு பெருமாளுக்கு சாத்தப்படும். ஆழ்வார் திருநகரி ஆண்ட காரி என்ற மன்னன் குழந்தை பேரு வேண்ட தவம் கிடைக்கிறான். அவனுக்கு பெருமாள் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்குறார். உங்களை போன்ற உங்களுடைய அம்சமான குழந்தை எனக்கு வேணும் அப்படிங்கிறார். உடனே அவருடைய அவருக்கு நீ அங்கே நான்கு ஏரிகள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே நீ போனால் அங்கே எறும்புகள் சாறை சாறையாக செல்லும், மேலே கருடன் வட்டமிடும், அந்த இடத்தை தோண்டினால் அங்கு உனக்கு ஒரு அங்கு நான் காட்சி தருவேன் என்று கூற அந்த இடத்தில் தோண்டி சுயம்புவாக பெருமாள் கிடைக்கிறார். அந்த பெருமாளுக்கு அங்கே நாங்குநேரியிலே காரிமன்னன் கோயில் அமைக்கிறான். சில நாட்கள் கழித்து அவனுக்கு குழந்தை பிறக்கிறது. நான் இப்போ பெருமாளுடைய அம்சமாக நம்மாழ்வார் அவதாரம் பண்றார். அதனால் காரிமாறன்னு பேர் அவருக்கு. காரியுடைய அதனால் காரிமாறன் என்று பெயர் வைக்கிறார்கள். அவருக்கு பின்னால் தெரியும், அவர் தான் திரும்ப அவரை அந்த குழந்தைய ஆழ்வார் திருநகரில் புளிய மரத்தடியில் கொண்டு போய் விட்டு விடுகிறார். அது செயற்கை, அது அந்த குழந்தை பிரஜையே இல்லாமல் இருப்பதால், அசைவு இல்லாமல் இருப்பதால் அந்த குழந்தையை கொண்டு அதை ஆழ்வார் திருநகரியை உள்ள புளிய மரத்தடியில் விட்டுறாரு. அது தவழ்ந்து போய் புளிய மரத்தடியில் தியானத்தில் உட்கார்ந்து கொள்கிறது. அது பின்னால் அந்த கதையை ஏற்கனவே பார்த்தோம். ஆகவே இங்கு தான் நம்மாழ்வார் அவருக்கு காரிமாறனுக்கு குழந்தையாக பிறப்பதற்கு அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இது. நம்மாழ்வாரால் பதினோரு பாசனங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலம். வானமாமலை பீடத்தினுடைய தலைமை பீடமாக வானமாமலை ஜீயர் அங்கு இருக்கிறார் என்பதை கூறி, நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்றகின்றேன் அரவின் அணை அம்மானே, சேற்று தாமரை சென்னலோடு மலர் சிறிவர மங்கள நகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே. அங்குற்றே நல்லேன் இங்குற்றே நல்லேன் உன்னை காணும் அவாவில் வீழ்ந்து நான் எங்குற்றே நல்லேன் இலங்கை செற்ற அம்மானே, திங்கள் சேர்மணி மாடம் நீடு சிறுவர மங்கள நகர் உரை சங்கு சங்கரத்தாய் தமியேனன் தமியேனனுக்கு அருளாயே. கருள புட்கொடி சக்கரப்படை வானநாட எங்கார்முகில் வண்ணா பொருளல்லாத என்னை பொருளாக்கி அடிமை கொண்டாய் தெருள்கொள் நான்மறை வல்லவர் பலர்வாழ் சிறிவர மங்கை மங்கள நகர்க்கு அருள் செய்து அங்கிருந்தாய் அரியேன் ஒரு கைமாறே.
மாறு சேர்ப்படை நூற்றுவர் மங்க ஓர்க்கரைக்காய் அன்று மாயப்போர் பண்ணி நீர் செய்த எந்தாய் நிலங்கீண்ட அம்மானே தேறு ஞானத்தர் வேத வேள்வியரா சிறிவர மங்கள நகர் ஏறி வீற்றிருந்தாய் உன்னை எனக்கெய்து கூவனே. எய்த கூவுதல் ஆவதே எனக்கு எவ்வதவ் ஒத்துள் ஆயுமாய் நின்ற கைதவங்கள் செய்யும் கருமேனியும் அம்மானே செய்த வேள்வியர் வையத்தேவரரா சிறிவர மங்களநகர் கைத்தொழ இருந்தாய் அது நாளும் கண்டேனே. ஏனமாய் நிலங்கீண்டான் அப்பனே கண்ணா என்றும் என்னையாளுடைய வா வானர நாய வானநாயகனே மாமணிக்க மாமணிக்கஞ்சுடரே தேனமாம் பொழில் தன் சிறிவர மங்களத்தவர் கைதொழ உரை வானமா வானமாமலையே அடியேன் தொழ வந்தருளே. வந்தருளி என்னஞ்சினங்கண்ட வானவர் கொழுந்தே உலகுக்கோர் முந்தை தாய் தந்தையே மொழியேல் உலகமுண்டாய் செந்தொழிலவர் வேதவேள்வி அரா சிறிவர மங்களநகர் அந்தமில் புகழாய் அடியேனை அகற்றலே. அகற்ற நீ வைத்த மாயவல் ஐம்புலன் ஐம்புலன்களாம் அவை நன்கறிந்தனன் அகற்றி என்னையும் நீ அருஞ்சேற்றில் வீழ்த்தி கண்டாய் பகற்கதிர் மணிமாடம் நீடு சிறிவர மங்கை வாணனே என்றும் புகற்கரிய எந்தாய் புள்ளின் வாய் பிளந்தானே. புள்ளின் வாய் பிளந்தாய் மருதிடை போயினாய் எருதேழ் அலர்ந்த எந்த கள்ளமாயனே கருமாணிக்கச் சுடரே தெள்ளியார் திருநாள் மறைகள் வல்லார் மனிதன் சிறி சிறிவர மங்கையுள்ளிருந்த எந்தாய் அருளாய் உய்யுமாறு எனக்கே. ஆரெனக்கு நின் பாதமே சரணாகதந்தொழில் தாய் உனக்கோர் கைமாறு நானன்றிலேன் எனதாவியும் உனதே. சேர்கொள் கரும்பும் பெருஞ்சன்னலும் மனிதன் ஸ்ரீவரமங்கை நாறு பூந்த நாறு பூந்தன் துழாய்முடியாய் தெய்வநாயகனே. தெய்வநாயகன் நாரணன் திரிவிக்கிரமன் அடியினை மிசை கொய்கொள் பூங்கொழில் குருகூர் சூழ் குருகூர் சடகோபன் செய்த ஆயிரத்துள்ளு இவை பத் இவை இவை தன் சிறிவர மங்கை மேய பத்துடன் வைகல் பாடவல்லார் வானோர்க்காரா அமுதே என்று பத்து பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி மிக அருமையான ஒரு திவ்ய தேசம் வானமாமலை. சுற்றி வனங்களாகவும் காட்டுக்கு நடுவில் மரங்கள் நடுவில் ஒரு மலை போன்ற தோற்றத்தோட பெருமாள் சுயம்பு, தேவியர்கள், பிரம்மா எல்லாமே சுயம்பு. அங்கே இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் எல்லாம் கருவறையில் இருக்கக்கூடிய அத்தனையும் எட்டு வகையான தலங்களில் சுயம்புவாக உள்ள பெருமாள் அருள் பாலிக்கக்கூடிய சுயம்புவாக அருள் பாலிக்கக்கூடிய எட்டு தலங்களில் வை திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் பெருமாள் என்பதை கூறி நிறைவு செய்யும். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அல்லாத இறைவாணி இதாராய் பறையலோரம்பாவ. இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவை. செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.